Hi friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பற்றி எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாட்கோல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது சிறுபான்மை பொருளாதார மேம்பாட்டு கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயம் சாரி சிறு குறு தொழில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் உதவி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம tamilnadu government தொண்ணூற்றி மூணு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒதுக்கீடு வந்து செஞ்சுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் பயன் பயன்பெறலாம், எப்படி அப்ளை பண்ணலாம் போன்ற எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் வந்து புரியும் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மெத்தட் வரைக்கும் பார்த்திங்கன்னா சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா தொழில் பண்ணுற எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி குறிப்பாக வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் thatgo சிறுபான்மையினராக மக்களுக்காக தனிநபர் கடன் திட்டம், சுய உதவிக்குழுக்காக சிறு தொழில் கடன் திட்டம், கல்வி கடன் திட்டம், கறவை மாடு கடன் உதவி, ஆட்டோ கடன் லோன் போன்ற ஆகியவற்றிற்காக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று ஆண்டுக்கான ரூபாய் தொண்ணூற்றி மூணு லட்சம் வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டுள்ளது அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. கோவிட் நைன்டீன் இந்த ஊரடங்கு நடைமுறையில் உள்ளதால் தற்போது H T T P W W W dot com sorry dot T A M C O dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது, போய் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த வெப்சைட்டில் போய் பண்ணணும். ஆஃப்லைனில் வந்து பண்ணுறீங்கன்னா ஆஃப்லைனுக்கான ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கீழே கொடுத்துருக்கேன், போய் வந்து செக் பண்ணிக்கோங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் அப்ளை பண்ணுறது ஃபார்மு. இந்த ஃபார்மை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி உங்களுக்கு உங்கள் டிஸ்ட்ரிக்டில் உள்ள அந்த thatgo ஆஃபீஸில் நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம், என்னென்ன எலிஜிபிள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு ஒரு ஆளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். அதுவும் வந்து எப்படின்னா தாட்கோவில் இருக்கணும். தாட்கோவை நீங்கள் இருந்தால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கிற முடியும். விண்ணப்பதாரர் பதினெட்டு வயது முதல் அறுபத்தெட்டு வயதுக்குள் இருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஆண்டு வருமானம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று புள்ளி இருபது லட்சத்துக்கு மிகாமல் இருக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. புதிய தொழில், ஏற்கனவே செய்து வரும் தொழிலை விரிவுபடுத்த செய்ய கடனுதவி பெற விண்ணப்பிக்கலாம். அதாவது புதுசாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு ஐடியாவில் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த லோனுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை எனக்கு வந்து நான் வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த பிஸ்னஸ் வந்து அந்த பிஸ்னஸ் வந்து க்ரோத் பண்ணணும் அப்படிங்கிற நினைக்கிறவங்களும் இதில் வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. விண்ணப்பம் அனைத்தும் விதத்திலும் முழுமையாக இருக்கும் பட்சத்திலும் கடன் அளிப்பதற்காக அனைத்து விதிமுறைகளும் பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்து பூர்த்தி செய்யும் பட்சத்திலும் ஏற்று ஏற்றுக்கொள்ளப்பட்டு கடன் தொகை சம்பந்தப்பட்ட வங்கிகளில் அனுப்பி வைக்கப்படுங்கிறது சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இடைத்தரகர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க, எந்த ஒரு செக்கும் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. டேரெக்டாக நீங்கள் கொடுக்குற அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கான அந்த இதுலேயே அவங்க அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா டெபாசிட் பண்ணிடுறாங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு பேங்க் பாஸ்புக்கை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அப் நாங்கள் வந்து டெபாசிட் பண்ணிடுவோம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு செக்கு எந்த ஒரு டிடி எதுவுமே கிடையாது. அதை தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வங்கி மூலம் விண்ணப்பதாரர்களுக்கு கடன் அளிக்கப்படும். எந்த ஒரு தொழிலும் செய்ய கடன் பெற்றோருக்கான அந்த தொழிலை வந்து இப்போ செய்வதன் மூலம் மட்டும் பயன்பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா தொழிலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க மாட்டாங்க, ஒரு சில தொழிலுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. அதாவது சிறு குறு தொழில்னு சொல்லுவாங்க. இப்போ சிறு குறு விவசாயம் இருக்காங்க பார்த்தீங்களா, அது மாதிரி சிறு குறு தொழில், அந்த ரோட்டு கடையில் வந்து இந்த மல்லிகைப்பூ, இந்த பழக்கடை, இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சின்ன சின்ன வியாபாரம் குடிசை தொழில்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து த கொடுக்குறாங்க. மற்றபடி அந்த பெரிய பெரிய பிஸ்னஸ்லாம் வச்சு ஜவுளி கடை, இந்த மாதிரி பெரிய கம்ப்யூட்டர் சென்டர் இந்த மாதிரிலாம் வச்சு பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடையாதுங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே வந்து இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து பார்த்திங்கன்னா அப்ளை, அதாவது இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து சென்னை மாவட்டத்துக்கு இது வந்து உள்ளது. சென்னை மாவட்டத்தில் வசிக்கும் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த அறுபது வயதுக்கு மேற்படாத சிறுபான்மையினர் இக்கடன் திட்டத்துக்கு விண்ணப்பிக்கலாம். குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டும் கடன் உதவி வழங்கப்படுங்கிறத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் ஜாதி சான்று, ஆதார் கார்டு, வருமானச் சான்று, இருப்பிடச் சான்று, கடன் பெறும் தொழில் குறித்த விவரம், திட்ட அறிக்கை, டிரைவிங் லைசன்ஸ், போகன சாரி போக்குவரத்து வாகன கடன் பெறுபவர் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருக்காங்க. மற்றும் வங்கி கோரும் இதர ஆவணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமர்ப்பிக்க வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கும் போது பள்ளி மாற்றுச் சான்றிதழ் மற்றும் உண்மை சான்றிதழ்களின் நகலினை சமர்ப்பிக்க வேண்டும்ங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ சரி இந்த ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறு குறு தொழிலாளர்கள், அந்த thatgo உள்ளவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த ஸ்கீமில் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த ஸ்கீம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் தெரியுறது கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றி நல்ல டவுட் இருந்தால் அந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இது போல ஒரு நெக்ஸ்ட் புத்தம் புது வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களது ஒரு நன்றி, வணக்கம்.